இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐம்பத்தி ஒரு வார்டுகளில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு துப்புரவு பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ள நிலையில் காஞ்சிபுரம் மாநகரத்தில் தற்போது வரை ஊதிய உயர்வு கொடுக்கப்படவில்லை என துப்புரவு பணியாளர்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். ஏற்கனவே அறிவித்த அரசாணைப்படி ஊதிய உயர்வு வழங்க கோரி பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் தற்போது வரை செவி சாய்க்காததால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் காஞ்சிபுரம் மாநகராட்சி அலுவலகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் ஊதிய பணத்தை முறையாக கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வழங்கி வருவதாகவும் இந்த மாதம் ஊதியம் இதுவரை வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுப்பி இதன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் மாநகராட்சி பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
மூஞ்சி தான் பார்த்து நாங்கள் இது வரலும் நிறுத்தணும். நாங்கள் லோனு கொடுக்கறதுக்கு தாட்கோ லோனு அஞ்சு வருஷம் ஆச்சு நாங்கள் மனு கொடுத்து. இதுவரை எந்த சூப்பர்வைசர் எந்த எஸ்ஐ வந்து எங்களுக்கு அவசரம் நின்னாங்க? யாருமே நிக்கல சார். நாங்கள் வந்து மட்டும் தான் வராங்க, மற்றபடி யாரும் எங்களை என்ன ஏதுன்னு கேட்கறதில்ல சார். பிஎஃப் வரல. லஞ்சத்தை சில இடத்துல லஞ்சம் ஒழிக்கணும், லஞ்சமை கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க. எங்களுக்குலாம் அதெல்லாம் எங்களுக்கு சில ஒருத்தர் ஒருத்தர் வந்து சொல்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் உள்ளது.